ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 5ஆம் திருமொழி 6வது பாசுரம். கெண்டையும் குறளும் புள்ளும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை ஒண்டிரல் தென்னன் ஓட வடவரசு ஓட்டங்கண்ட திண்டிரளாளர் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. கெண்டையும் குறளும் புள்ளும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை ஒன்றிரல் தென்னன் ஓட வடவரசு ஓட்டம் கண்ட திண்திரளாளர் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. கெண்டையும் அப்படின்னா மீனாவதாரத்தை சொல்கிறார், மத்சாவதாரத்தை சொல்கிறார், குறளும் வாமனாவதாரத்தை சொல்கிறார், புள்ளும் அம்சாவதாரத்தை சொல்கிறார், கேழலும் வராக அவதாரத்தை சொல்கிறார், ஹரியும் நரசிம்மனாவதாரத்தை சொல்கிறார், மாவும் ஹயக்ரீவன் அப்படிங்கிற குதிரை ஆக இருந்த அவதாரத்தை சொல்கிறார். இது மாதிரிலாம் பெருமாள் எடுத்திருக்கார். கெண்டையும் குறளும் புள்ளும் அர்த்தமானது உங்களுக்கு. புள்ளும்னா அம்சாவதாரம், கேழலும் வராக அவதாரம், அரியும் நரசிம்மன், மாவும் ஹயக்ரீவனாகவும் இருக்கிறார், அண்டமும் சுடரும் எல்லாமுமாக இருக்கிறார். அண்டம்னா எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய பாத்திரம். சுடரும் இரு சுடர்கள்னு சொல்லுவாள். சந்திர சூரியர்களாகவும் இருக்கிறான். அல்லா ஆற்றலுமாக எந்த, இதை தவிர்த்து எந்த மாதிரி ஆற்றல் சொன்னாலும், எந்த மாதிரியான வலிமை, எந்த மாதிரியான ரிசோர்ஸ்ன்னு சொல்லலாம் இங்கிலீஷில், அது மாதிரி எந்த விதமான எனர்ஜின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட எந்தை நம்முடைய எஜமானர். ஸோ கெண்டையும் குறளும் புள்ளும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை. அவர் எங்கே இருக்குன்னு சொல்ல வர்றார். ஒன்திரல் தென்னன் ஓட, மிகவும் வலிமையானவர் ஒன்திரல். அவர்கள் தென்னன்னா பாண்டியராஜன், அவன் ஓடும்படியாகவும், அதாவது இந்த ஊர் மேலே படையெடுக்கிறான், அவர்களை துரத்தி அடிக்கிறான் இந்த நாங்கூர்காரா, அதை தான் கற்பனை பண்ணிக்கோங்க. ஒன்திரல் தென்னன் ஓட அப்படின்னா பாண்டிய அரசன் தோற்று போகும்படியாக. வடவரசு ஓட்டங்கண்ட, வடவரசுன்னா பாண்டிய ராஜ்யத்துக்கு வடக்க இருக்கிற சோழராஜா, சோழ அரசன் வந்து போர் தோற்றுருக்கிறான், அவனும் ஓடும்படியாக செய்த திண்டிரலாளர். இது மாதிரியான வலிமை மிக்கவர்கள் வாழ்கின்ற நாங்கூர். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ஒன்திரல் தென்னன் ஓட வடவரசு ஓட்டங்கண்ட திண்திரளாளர் நாங்கூர் திண் திரளாளர் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. உங்களுக்கு படிக்க வர்றது வடவரசு ஓட்டங்கண்ட. வடவரசுன்னா சோழ அரசன் ஓடுவதை நிச்சயித்து கொண்ட திண்டிரளாளர் அப்படின்னு அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? கெண்டையும் குறளும் புள்ளும் கேழலும் அரியும் பாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாய எந்தை உண்டிரல் தென்னன் ஓட வடவரசு ஓட்டங்கண்ட திண் திரளாளர் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.